ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். பல வருட கடனை அடைக்க காரிய தடைகள் நீங்க மாதம் ஒரு முறை விநாயக பெருமானுக்கு இந்த தீபம் ஏற்றி வைத்து இந்த ஒரு நாமத்தை மட்டும் சொல்லி பாருங்கள். தொட்ட காரியம் அனைத்துமே வெற்றிதான். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை தான் நாம சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியை தான் நாம மகா சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு கொண்டாடிட்டு வர்றோம். அந்த சங்கடஹர சதுர்த்தியில் விரதம் இருக்க ஆரம்பித்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி நாளன்னைக்கு விரதம் இருந்து விநாயக பெருமான வழிபாடு செய்யறவங்க பல பேர் இருக்காங்க. அப்படி விநாயக பெருமானை வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன் பிரச்சனை தீர்வதற்கும் காரிய தடைகள் நீங்குவதற்கும் நாம செய்ய வேண்டிய ரெண்டு விதமான பரிகார வழிபாட்டு முறை பத்தி தான் இன்னைக்கான பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமா பாருங்க. இந்த ஒரு வழிபாட்டு முறைகளை பொறுத்த வரைக்கும் நீங்க மாதம் ஒரு முறை வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி தினத்துல இதை தாராளமா கடைபிடிக்கலாம். இன்றைய தினம் பாத்தீங்கன்னா தை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி. இந்த நாளில் இந்த வழிபாடை ஆரம்பிச்சு இனி தொடர்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியிலும் கடைபிடித்து பாருங்க. தொடர்ந்து ஒரு 3 மாதம் நீங்க செய்யக்கூடிய பட்சத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடன் பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு கிடைச்சிருக்கும். அதே மாதிரி எந்த காரியம் தொட்டாலும் அதுல தடங்கள் வந்துகிட்டே இருக்கு, காரியத்தடை இருந்துகிட்டே இருக்குன்னா அந்த காரியத்தடை அனைத்துமே நீங்கி தொட்ட காரியம் அனைத்திலும் வெற்றியே கிடைக்கும். முதலாவதா நாம இந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு செய்ய வேண்டிய பரிகார வழிபாட்டு முறை என்ன, அது குறித்த தகவலை தெரிஞ்சுக்கலாம். நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு காரணமா இருக்கிறது கடன் பிரச்சனை தான். இந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா நமக்கு பண வரவு அப்படின்றது தாராளமா இருக்கணும். பணவரவு தாராளமா இருக்கணும் அப்படின்னா அதற்குரிய முயற்சிகளை நாம செய்வதோடு நமக்கு தெய்வ அருளையும் பெறணும். அந்த வகையில தை மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வருடத்துக்கான சங்கடஹர சதுர்த்தி வருது. பண ரீதியான பிரச்சனைகள் தீர்ப்பதற்குரிய சங்கடஹர சதுர்த்தியா இந்த நாள் இருக்கு. இந்த நாளை தவற விடாம விநாயக பெருமானை நாம வழிபாடு செய்தா பண பிரச்சனைகள் தீர்வதோடு மட்டுமல்லாம கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வழிபாடு செய்வதற்கு நாம மாலை நேரத்தை தேர்வு பண்ணிக்கலாம். ஏன்னா சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு அப்படின்னாவே மாலை நேரத்துல செய்வது சிறப்பு. ஏற்கனவே நம்ம சேனல்ல சங்கடஹர சதுர்த்தி வழிபாடு குறித்த ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இதுவரைக்கும் அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவோட லிங்க் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. அதையும் பார்த்து நீங்க அந்த வழிபாட்டை தெரிஞ்சுக்கிறீங்க. சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னா மாலை நேரத்துல தான் விநாயக பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய கோவிலுக்கு போய் இந்த வழிபாடு செய்யறது சிறப்பு. ஒருவேளை உங்களால கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்டிலிருந்தையும் நீங்க இந்த வழிபாடு கடைபிடிக்கலாம். கடன் தொடர்பான பிரச்சனை தீர விநாயக பெருமானுக்கு சங்கடஹர சதுர்த்தி நாள் அன்னைக்கு அபிஷேகத்துக்காக நாம பச்சரிசி மாவு வாங்கி தரணும். முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே பச்சரிசியை வாங்கி கழுவி அதை வந்து சுத்தம் செய்து அதை அரைத்து மாவா கொண்டு போய் நாம கொடுக்கறது வந்து நல்லது. முடியாத பட்சத்துல கடையிலிருந்து பச்சரிசி மாவு நீங்க விநாயகர் பெருமானுடைய அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுக்கலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு பச்சரிசி மாவினால அபிஷேகம் வந்து செய்யலாம். அடுத்ததா விநாயகர் பெருமானுடைய அகவல், அதாவது விநாயகர் அகவல் இந்த நாள்ல பாடுறது வந்து சிறப்பு. படிக்கிறது விநாயகருடைய அகவலை படிக்கிறது சிறப்பு. அதுக்கப்புறமா விநாயகர் பெருமானுடைய 108 நாமங்களை சொல்லி வன்னிமர இலைகளால நாம அர்ச்சனை வந்து பண்ணணும். இப்ப கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா வன்னிமர இலைகள் வந்து வாங்கி கொடுத்து யார் பெயர்ல நம்ம வீட்டுல கடன் அதிகமா இருக்கோ அவங்களுடைய பெயரை சொல்லி நாம அர்ச்சனை செய்ய சொல்லணும். இந்த மாதிரி அர்ச்சனை செய்யறது மூலமா கடன் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது வந்து ஐதீகம். இதோடு சேர்த்து இந்த நாளில குறைந்தது 10 நிமிஷத்திலிருந்து அதிகபட்சமா 30 நிமிடம், அதாவது ஒரு அரை மணி நேரம் விநாயகர் பெருமானுடைய இந்த ஒரு திருநாமத்தை முழு மனதோடு சொல்றவங்களுக்கு அவங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் அப்படின்றது சொல்லப்படுது. இந்த மந்திரத்தை எந்த இடத்துல இருந்தனாலும் நீங்க வந்து சொல்லலாம், யார் வேண்டும்னாலும் சொல்லலாம். இந்த மந்திரத்தை வந்து சொல்றதுக்கு எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படின்றது குறிப்பிடத்தக்க விஷயம். இன்றைய தினம் நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த விநாயகர் பெருமானுடைய திருநாமம் ஓம் கபிலாய நமக, ஓம் கபிலாய நமக, ஓம் கபிலாய நமக அப்படின்னு நீங்க ஒரு குறைந்தபட்சம் அரை மணி நேரம் சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கணும். மிக மிக எளிமையான நாம வழிபாட்டு முறை. இதை வந்து பாத்தீங்கன்னா இந்த சங்கடஹர சதுர்த்தி நாள் அன்னைக்கு தொடர்ந்து பின்பற்றிட்டு வர்றவங்களுக்கு பண பிரச்சனை வந்து தீரும், கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அவங்க தொட்ட காரியங்கள் அனைத்துலேயுமே ஏதாவது ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி யாருக்கிட்டையாவது கொடுத்த பணம் வந்து கைக்கு திரும்ப கிடைக்காம இருக்கு அப்படின்னா அதற்காகவும் இந்த ஒரு வழிபாட்டு முறையை நீங்க வந்து தொடர்ந்து வந்து செய்யலாம். காரியத்தடை விலகிறதுக்கும், இப்போ நம்ம கொடுத்த பணம் திரும்ப வர்றதுக்கும், அதே மாதிரி செல்வ வளத்துல ஒரு நல்ல உயர்ந்த நிலைக்கு வந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த தை மாத வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சுக்கிரவார சங்கடஹர சதுர்த்தி நாளில் இந்த வழிபாட்டை வந்து தொடங்கி தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகர் பெருமான வழிபாடு செய்யறப்போ நாம தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த வழிபாடு எப்படி செய்யணும், அது குறித்த தகவலை தெரிஞ்சுக்கலாம். என்னென்ன பொருட்கள் தேவை அதை பற்றியும் நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டிலேயே வந்து நாம் இதை வந்து கடைபிடிக்கலாம். உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் போட்டு சந்தன குங்குமம் போட்டு வைத்து அலங்காரம் வந்து பண்ணி வச்சுக்கிறோங்க. அடுத்ததாக விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி நாம் எப்போதும் வீட்டில் விளக்கு வந்து ஏற்றி வைப்போம்ல, அது போல் விளக்கு வந்து ஏற்றி வச்சுடுங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா 2 அச்சு வெல்லம் வந்து வாங்கிக்கிறோங்க. கட்டி வெல்லம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த 2 வெல்லம் வந்து வாங்கி வச்சுக்கிறணும். சாதாரணமாக இது வந்து நீங்கள் மளிகை கடையிலேயே கேட்டு வாங்கிக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கிற மாதிரி அந்த வெல்லம் வந்து வாங்கி வச்சுக்கிறோங்க.
ஒரு சின்ன தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துட்டு அந்த தாம்பூலத்தட்டு மேலே இந்த அச்சு வெல்லத்தை வந்து நிற்க வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சோண்டு இடம் இருக்குல்ல, ஒரு சின்ன குழியாக இருக்குல்ல, அந்த குழியில் கொஞ்சமாக வந்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு நாம் தீபம் வந்து ஏற்றி வைக்கணும். இந்த மாதிரி இந்த அச்சு வெல்ல தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு விநாயகர் பெருமானிக்கிட்ட நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் வந்து நீங்கணும். அதே மாதிரி பணம் பிரச்சனை இருக்குன்னா அந்த பண பிரச்சனை வந்து தீரணும். கடன் பிரச்சனை இருந்தால் கடன் சுமையெல்லாம் வந்து குறையணும். மனக்கவலை தீர்ந்து ஒரு இந்த அச்சு வெல்லம் போலேயே ஒரு இனிப்பான வாழ்க்கை நமக்கு வந்து அமையணும். ஏதாவது கொடுத்த இடத்துல பணம் திரும்ப வராமல் இருக்குது அப்படின்னா அந்த பணம் வந்து திரும்ப கைக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனமுருக பிரார்த்தனை வந்து வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் என்ன காரியத்தடை பெருசாக இருக்கோ அந்த காரியத்தடை விலகணும் அப்படின்னு நாம் வந்து பிரார்த்தனை வந்து வைக்கலாம். இந்த தீபம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் மட்டும்தான் எரியும். ஏன்னா அந்த குழி வந்து ஒன்றும் பெருசாக அந்த அளவுக்கு வந்துட்டு இருக்காது. அந்த இடத்துல எந்த அளவு பெருசாக வந்து குழி இருந்ததோ அந்த அளவுக்கு நீங்கள் நெய்யூற்றி தீபம் போட்டு இந்த தீபத்தை வந்து ஏற்றி வைங்க. இந்த நேரத்தில் மனநிறைவோடு விநாயகர்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. தீபம் ஏற்றி வைத்த அந்த சூட்டில் வெல்லம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உருக ஆரம்பிக்கும். அது வந்து தவறு வந்து கிடையாது. அதே மாதிரி இந்த சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு பிடி கொழுக்கட்டை அல்லது மோதகம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் செய்து விநாயகர் பெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்வது மிக சிறப்பான பலனை நமக்கு வந்து கொடுக்கும். எல்லா வேண்டுதலையும் முடிச்சுட்டு இறுதியாக தீபதூப ஆராதனை வந்து காமித்து நம்ம வழிபாட்டை வந்து நிறைவு செஞ்சுக்கணும். இந்த சீசனில் கரும்பு வந்து கிடைக்கும். ஒரு சின்ன துண்டு கரும்பு வாங்கி விநாயகருக்கு பக்கத்தில் நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விநாயகருக்கு கரும்பு அப்படின்னா ரொம்பவே வந்து பிடிக்கும். இந்த பிடி கொழுக்கட்டை மோதகத்தை உங்கள் கையால் ஒரு 4 பேருக்கு தானம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள், கடன் சுமை இது அனைத்துமே விரைவில் குறையும் அப்படின்றது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இன்று மாலை நம்ம வீட்டில் இந்த வழிபாடு வந்து முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் அங்கே வந்து யாசகம் கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு இந்த நம்ம வீட்டில் கொழுக்கட்டை தான் வைத்த கொழுக்கட்டையை அவங்களுக்கு தானமாக வந்து கொடுக்கலாம். ரொம்பவே வந்து நல்லது. மாலை நேரத்தில் கட்டாயமாக உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு வந்து போகணும். கோவிலுக்கு போய் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மண் அகல் விளக்கு 2 விளக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. அந்த மண் அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் வந்து ஏற்றி வச்சுட்டு விநாயகருடைய வழிபாடு வந்து செஞ்சுட்டு விநாயகர் பெருமானுக்கு உங்களால் முடிஞ்ச பூ, பழம், அருகம்புல் இதை வந்து வாங்கி கொடுத்து விநாயகர் கொட்டு வைத்து தோப்புக்கரணம் போட்டு விநாயகரை ஒரு 3 முறை வலம் வந்து கட்டாயமாக ஒரு சிதறு தேங்காய் வந்து உடைச்சிடுங்க. சிதறு தேங்காய் உடைக்கும் போது விநாயகர் பெருமானே, எனக்கு இருக்கக்கூடிய கடன் சுமை வந்து குறையணும், காரிய தடைகள் வந்து நீங்கணும், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளும் வந்து இந்த சிதறு தேங்காய் எப்படி வந்து சிதறி போனதோ அதே மாதிரி சிதறி போகணும் அப்படின்னு மனமுருகி பிரார்த்தனை வந்து வச்சுக்கிறோங்க. பிரார்த்தனை வச்சுட்டு அப்படியே நீங்கள் வீடு திரும்பி வந்துடலாம். இங்கு சொல்லப்பட்ட இந்த 2 விதமான பரிகார வழிபாட்டு முறைகளையும் நீங்கள் தொடர்ந்து செய்து பாருங்க. அதாவது தொடர்ந்து அப்படின்னு நம்ம சொல்றது வந்து பார்த்தோங்கன்னா ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு சங்கடகர சதுர்த்தியை தான் நாம தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்றோம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வந்து தீரணும், கடன் சுமை தீரணும், நோய் தீரணும் அப்படின்னா நாம இந்த தேய்பிறை திதியில தான் இந்த நம்மளுடைய வழிபாட்டை வந்து வைக்கணும். அந்த தேய்பிரையில் வரக்கூடிய இந்த சங்கடஹர சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானுக்கிட்ட, முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானுக்கிட்ட நாம இப்படி ஒரு பிரார்த்தனை வந்து வைக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் கூடிய விரைவில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா நாம வீட்டில் வந்து விளக்கு போட்டோம்ல, அந்த வெள்ளத்தை என்ன செய்வது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தீபம் வந்து எரிஞ்சு முடிஞ்சதும் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு பாத்திரத்துல தண்ணீர் எடுத்து அந்த வெள்ளைக்கட்டியை அந்த தண்ணீர்ல போட்டு உங்க கையாலேயே வந்து கரைச்சிடுங்க. என்னுடைய கடன் வந்து கரைந்து போக வேண்டும், எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் இந்த தண்ணீரில் வெள்ளம் வந்து கரையிற மாதிரி கரைந்து போகணும் விநாயகா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த வெள்ளத்தை வந்து கரைச்சிடுங்க. இந்த தண்ணீரை செடி கொடிகள் அல்லது கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடலாம். இவ்வளவுதாங்க இந்த பரிகாரம். நம்பிக்கையோடு விநாயக பெருமானை மனதில் நினைத்து இங்க சொல்லக்கூடிய இந்த நாம பரிகார வழிபாட்டு முறையும் தீப வழிபாட்டு முறையும் செய்து பாருங்க. நிச்சயமா நல்லதே வந்து நடக்கும். தொடர்ந்து ஒரு 3 சங்கடகர சதுர்த்தி இது போல் வழிபாடு செய்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான பிரச்சனைகளும் விநாயக பெருமானின் அருளால் தீரும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.